நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் சிலிண்டர் பயன்பாடு 5 வருடங்கள் சிலிண்டர் பயன்பாடு சிறப்பு சலுகை, 5 வருடங்களாக எந்த வகையான சிலிண்டர்களை பயன்படுத்துபவர்களுக்கு என்ன வகையான சிறப்பு சலுகைகள் வழங்கப்படுகிறது, இதற்கான வழிமுறைகள் என்ன, இதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் முடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். வாடிக்கையாளர்களின் நன்மை கருதி புதிய சாப்ட்வேர் ஒன்றை கேஸ் நிறுவனங்கள் அறிமுகப்படுத்தியுள்ளன. பொதுத்துறையை சேர்ந்த Indian Oil, Bharat, Hindustan Petroleum போன்ற எண்ணெய் நிறுவனங்கள் 14 கிலோ எடையுள்ள வீட்டு உபயோக சிலிண்டர்களும் 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டு சிலிண்டர்களும் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. வழக்கமாக சிலிண்டர் விலையும் சேர்த்து சிலிண்டரை டெலிவரி செய்யும் நபர்களுக்கு பணம் தர வேண்டுமா, டெலிவரி கட்டணம் என்றால் என்ன, டெலிவரி கட்டணம் என்பது இருக்கிறதா இல்லையா என்று கூட பலருக்கு தெரிவதில்லை. அதேபோல் வீடுகளுக்கும் வணிக பயன்பாட்டிற்கும் ஒரே வகையான ரெகுலேட்டரும் ரப்பர் குழாயும் பயன்படுத்தப்படுகிறது. இவைகளில் வீடுகளுக்கான ரெகுலேட்டர் ரப்பர் குழாயை இந்தியன் ஆயில் நிறுவனமே விற்பனை செய்கிறது. அவை அதிக பாதுகாப்புடன் தரமாக உள்ளன என்றாலும் வீடுகளுடன் ஒப்பிடும்போது வணிக பயன்பாட்டிற்கு சிலிண்டர் சற்று அதிகமாகும். எனவே வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர்களுக்கு சந்தையில் கிடைக்கும் ரெகுலேட்டர் ரப்பர் குழாய்களை பயன்படுத்துவதால் அவை தரமற்று இருப்பதாகவும் இதன் காரணமாக நிறைய விபத்துக்கள் ஏற்படுவதாகவும் கூறுகின்றது. இதனால் சில மாதங்களுக்கு முன்பு வணிக சிலிண்டர்களுக்கும் புதிய ரெகுலேட்டரை இந்த நிறுவனம் அறிமுகப்படுத்தியிருந்தது. அது மட்டுமல்ல, 5 வருடங்களுக்கு ஒரு முறை கேஸ் சிலிண்டர் ரப்பர் குழாயை மாற்ற வேண்டும் என்றும் கட்டாயமாகும். ஆனால் பல பேர் அந்த ரப்பர் குழாயை மாற்றுவதே கிடையாது. இப்படி மாற்ற வேண்டிய கஸ்டமர்களின் விவரமும் கேஸ் ஏஜென்சிகளிடம் இருப்பதாகவும் அதனால் அவர்களை தொடர்பு கொண்டு ரப்பர் குழாய் மாற்றும்படி அறிவுறுத்தப்படுவதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்ல, இதற்கு சிறப்பு சலுகையாக ரப்பர் குழாய் விலையானது 190 ரூபாயிலிருந்து 155 ரூபாயாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. எண்ணெய் நிறுவனங்கள் கேஸ் இணைப்புகளை சோதனை செய்ய 8 பாதுகாப்பு அம்சங்கள் அடங்கிய புதிய விதிகளையும் அமல்படுத்தியுள்ளது. அதன்படி சிலிண்டரில் இருந்து கேஸ் அடுப்பிற்கு செல்லும் ரப்பர் குழாயின் தன்மை, ரெகுலேட்டர் இயக்கம், அடுப்பு மற்றும் சிலிண்டர் வைக்கப்பட்டிருக்கும் உயரம், சிலிண்டர் இயக்கம், அவசர எண் 1906 குறித்த விழிப்புணர்வுகள், சமையல் அறையில் தீப்பிடிக்கும் மற்ற பொருட்களை குறித்து டெலிவரி ஊழியர்களை ஆய்வு செய்கிறார்கள். இதற்கான விவரங்களை சம்பந்தப்பட்ட கேஸ் ஊழியர்களை தன்னுடைய செல்போனில் உள்ள செயலில் பதிவு செய்ய வேண்டும். பிறகு வாடிக்கையாளர்களின் பதிவு செய்த மொபைல் எண்ணிற்கு OTP எண் வரும். இதற்கு பிறகு சோதனை முழுமையாக பெறும். ஆனால் இந்த சோதனைக்கு எந்தவிதமான கட்டணமும் வசூலிக்கப்படாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து அதிகாரிகள் சொல்லும்போது ரெகுலேட்டர் ரப்பர் குழாய் பாதிப்பு குறித்து கஸ்டமர்கள் யாருமே சொல்வதில்லை. இதனால் ஏற்படும் விபத்துக்களை தவிர்க்கவே டெலிவரி ஊழியர்கள் உதவியுடன் இந்த ஆய்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது.
செல்போன் செயலியில் வாடிக்கையாளர்களின் சிலிண்டரில் எந்த தேதியில் ரெகுலேட்டர்கள் ரப்பர் குழாய் பொருத்தப்பட்டது என்பது உள்ளிட்ட சிலிண்டர் தொடர்பான அனைத்து தகவல்களும் பொருத்தப்பட்டிருக்கும். இதை வைத்து ரப்பர் குழாயில் மாற்றுவது உள்ளிட்டவை இனிமேல் எளிதாக நடக்கும், விபத்துக்கள் ஏற்படாது என்றும் கூறுகின்றனர். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு என்பது சார்ந்த கூடுதல் விவரங்களை பற்றி கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோ உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.